தொட்டியம் மதுரை காளியம்மன் கோவிலில் ஆணி திருமஞ்சன விழா பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தி வழிபாடு. திருச்சி மாவட்டம் தொட்டியத்தில் பிரசித்தி பெற்ற மதுரை காளியம்மன் கோயில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் 90ஆம் ஆண்டாக ஆணி திருமஞ்சன விழா நடைபெற்றது. விழாவினை முன்னிட்டு பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தொட்டியம் காவிரி ஆற்றில் புனித நீராடினர். அதனைத் தொடர்ந்து ஆண்கள், பெண்கள், திருநங்கைகள் அலகு குத்தியும் காவடி எடுத்தும் பால்குடம் தீர்த்த குடம் எடுத்தும் சுவாமி வேடம் புரிந்தும் முக்கிய வீதிகள் வழியாக நடனமாடி உலா வந்தனர். அதனைத் தொடர்ந்து மதுரை காளியம்மனுக்கு பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் நடைபெற்றது. சிறப்பு அலங்காரத்தில் உலக நன்மைக்காக மதுரை காளியம்மன் முன்பு வழிபாடு நடத்தப்பட்டது. விழாவில் திருச்சி, நாமக்கல், கரூர், சேலம், சென்னை உள்ளிட்ட திருநெல்வேலி பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் வந்திருந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். விழாவினை முன்னிட்டு திருநெல்வேலி கலைக்குழுவினரின் வில்லுப்பாட்டு நிகழ்ச்சி நடைபெற்றது.